Tamil Nadu முழுவதும் இன்னைக்கு வந்து அதிக அளவிற்கு சாதி வேறுபாடின்றி மத வேறுபாடின்றி தமிழர்கள் அதிக அளவில் ஆதரிக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் இருக்குது. அனைவரும் நேசிக்கக்கூடிய தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க. திமுகலாம் ரேஸ்லேயே கிடையாது. திமுக வந்து மக்கள் விரோத செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூட பாத்தீங்கன்னா பிறமொழியாளர்களுக்கு 10க்கும் மேற்பட்ட அமைச்சர் பதவிகளை கொடுக்கிறது, ஒரே குடும்பத்திற்கு 4 பெரிய பதவி, முதல்வர், துணை முதல்வர், தூத்துக்குடிக்கு சம்பந்தம் இல்லாத கனிமொழிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி, மத்திய Chennai க்கு சம்பந்தம் இல்லாத தயாநிதி மாறனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி, இப்படி வந்து முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்கக்கூடிய கட்சியாக திமுகவை பறவைகளுக்கு கூட, மரங்களுக்கு கூட, ஆறுகளுக்கு கூட, அருவிகளுக்கு கூட, கடல்களுக்கு கூட அரசியல் செய்யக்கூடிய ஒரு மாண்பு உள்ள தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் செயல்பட்டு இருக்கார். மிகப்பெரிய சமூக புரட்சியை ஏற்படுத்தி வரக்கூடிய தலைவராக இன்று அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க. 50% வேட்பாளர்களை நம்முடைய சகோதரிகளுக்கோ நம்மளுடைய தாய்மார்களுக்கோ யாராவது கொடுத்திருக்காங்களா? பட்டியல் பிரிவு மக்களுக்கு வாய்ப்பு வழங்க முடிவெடுத்து அதை ஒரு அரசியல் புரட்சியாக ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ள தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க.
இப்போ பீகார்ல பாத்தீங்கன்னா பிஜேபியுடைய கை ஓங்கி இருக்கு. தமிழகத்துல அவங்க நிலைமை எப்படி?
தமிழக முதல்வர் அவர் வந்து அங்க போய் பிரச்சாரம் பண்ணதுதான் பிஜேபி வெற்றிக்கு காரணம். சாகர வரைக்கும் சமர் பண்ணுவேன், சண்டை போடுவேன், மக்களுக்காக மக்கள் நலனுக்காக அப்படிங்கிற கொள்கையில உறுதியளிக்கக்கூடிய தலைவராக அவர் இருக்கிறார். திமுகவுடைய பி டீமாக நடிகர் விஜய் இருக்கிறாரு அப்படிங்கிறது நேற்று வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு. அந்த கலைஞர் டிவிக்கு மாலை போட்டு கும்பிட்டுட்டு உங்க கூட ஐக்கியமாயிரம் எனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுங்க சாமின்னு கேட்டு செல்லக்கூடிய கமலஹாசனை போன்ற சராசரி அரசியல்வாதி கிடையாது சீமான். அவரோட எண்ணம் வந்து பாஜக, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக இந்த அனைத்து கட்சிகளையும் வீழ்த்த வேண்டும். தமிழ் தேசிய அரசியலில் தமிழ்நாட்டின் முதல்வராக ஒரு தூய தமிழ் முதல்வராக தான் வர வேண்டும். அரசியலில் பல்வேறு மாற்றங்களை, விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கும் ரோல் மாடலாக காண்பிக்க வேண்டும் என்கிற கொள்கை பிடிப்போடு நிற்கக்கூடியவர் அண்ணன் சீமான். அந்த ஊடகவியலாளர் பேசின கேட்ட கேள்வி 100% தவறு. ஊடக தர்மமே இல்லாம சும்மா நாளாந்தர அரசியல்வாதி மாதிரி கேள்வி கேட்டது வந்து தவறு அப்படின்னு சொல்லி.